அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நெதன்யாகு என்ற இனப்படுகொலையாளியினுடைய தலைமையில் சியோனிச கும்பலின் உடைய நடவடிக்கைகள், மனித உரிமை மீறல்கள், மனிதநேயத்துக்கு அப்பாற்பட்ட செயல்கள் மிக கொடூரமான முறையில் அதிகரித்திருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேல் இடையிலான முறுகல் ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகலாகவும் மாறியிருக்கின்றது. ஈரான் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது மீண்டும் ஈரான் அமெரிக்காவுக்கு இடையில் ஒரு பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கும் இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவுக்குள் உதவி லாரிகளை அனுமதித்ததாக இஸ்ரேல் கூறினாலும் கூட ஒரு சில உதவி லாரிகளை மட்டும் ஐநாவினுடைய உலக உணவு கட்டுப்பாட்டு அமையத்தினுடைய தலைவர் கூறுகின்றார், சமுத்திரத்தில் ஒரு துளியைப் போல அங்கு 20 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு உணவு தேவையாக இருக்கின்றது. 500 லாரிகள் தேவையான உணவு அங்கே தேவையாக இருக்கின்றது. பட்டினியால் ஏற்கனவே அங்கு குழந்தைகள் மரணமாக கூடிய ஒரு துயரமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் 25 முதல் 40, 35, 40 லாரிகளை அனுமதித்துவிட்டு காசா முழுவதும் உணவை அனுமதித்து விட்டதைப் போல பாசாங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறுபட்ட நாடுகள் பொருளாதார தடையை விதிப்பார்கள் என்று அறிவித்த பின்னர் அவற்றிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த இனப்படுகொலையாளி அரசானது ஒரு சில லாரிகளை மட்டும் அனுமதித்துவிட்டு மிகப்பெரிய அளவில் தாங்கள் உணவை அனுப்பியிருப்பதைப் போலவும் அங்கே நிலவக்கூடிய பஞ்சத்தை தாங்கள் இல்லாதொழித்திருப்பதைப் போலவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் அவர்களுக்கு சார்பானவர்கள் மிகப்பெரிய அளவில் பில்டப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை நிலைமை அங்கு வேறாக இருக்கின்றது. 25 முதல் 35 குழந்தைகள் பட்டினியால் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் துயரமான இந்த செய்திகள் வருகின்ற பொழுது இன்னும் ஒரு கொடூரமான ஒரு விடயத்தை இஸ்ரேல் செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே 2 மாத காலங்களுக்கு மேல் அங்கு உணவு தடை செய்யப்பட்டிருப்பதால் சென்றிருக்கக்கூடிய ஒரு சில லாரிகளிலிருந்து மாவை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் பேக்கரி பொருட்களை அல்லது ஏதாவது ரொட்டிகளை செய்வதற்கு கூட அந்த மாவை பெற்றுக்கொள்வதற்காக லாரி அருகே குவிந்த பொதுமக்களை குறிவைத்து ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். 8 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 50 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். அல் மவாசி பகுதி மீது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. பசியோடு இருக்கக்கூடிய மக்கள் மாவை பெற்று தங்களுடைய குழந்தைகளுக்கு ரொட்டி துண்டுகளையாவது ஆக்கி கொடுப்பதற்காக வரிசையில் நின்றபோது அவர்கள் குறிவைத்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு போர்க்குற்றமாக, மனித உரிமை மீறலாக இஸ்ரேல் இந்த உலகம் பார்க்கும் பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் பாலஸ்தீன முஜாஹிதீன் இயக்கம் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உதவி விநியோக முறையை கடுமையாக சாடியிருக்கின்றார்கள்.
இலங்கை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலக உணவு திட்டத்தினுடைய ஐநாவினுடைய UNRWA உதவி வழங்கும் பொறிமுறைகளை எல்லாம் நிறுத்திவிட்டு இஸ்ரேல் தாங்களாக அமெரிக்க தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து உணவை கொடுக்கப் போகின்றோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கொலை செய்யக்கூடியவனே கொலை செய்யக்கூடிய மக்களுக்கு உணவை கொடுத்தால் அது எந்த முறையில் அங்கு உணவு சென்று சேரும், அவன் எவ்வளவு அக்கறையோடு கொடுப்பான் என்றால் அது அனைவரும் அறிந்த விடயம். கொலை செய்வது இஸ்ரேல், குண்டுகளை போடுவது இஸ்ரேல், அங்கிருக்கும் உணவு களஞ்சியங்களை அழித்து கொண்டிருப்பது இஸ்ரேல், மருத்துவமனைகளை அழிக்கக்கூடிய இந்த கொடூரமான இஸ்ரேல் தாங்களும் அமெரிக்காவும் இணைந்து அங்கு காசாவில் பஞ்சத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவை கொடுக்க போகின்றோம் என்று சொன்னதற்கு முஜாஹிதீன் அமைப்பு மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க நிறுவனங்களுடன் இணைந்து சியோனிஸ் அமைப்பு திட்டமிட்டுள்ள உதவி வழிமுறை மற்றும் பட்டினி முற்றுகை கொள்கையின் மற்றொரு அம்சமாகும். வரையறுக்கப்பட்ட உதவியை எல்லைக்குள் நுழைய அனுமதிக்கும் இஸ்ரேலின் சமீபத்திய நடவடிக்கைகள் பட்டினி போட்டு மக்களை கொல்வதற்கான நடவடிக்கைகளை அன்றி வேறல்ல என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஏற்கனவே இஸ்ரேலினுடைய உதவி பொறி முறைகளை ஐக்கிய நாடுகள் சபையும் அங்கு மறுத்திருந்தார்கள் என்பதையும் நாங்கள் இங்கு கூறிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இவர்களுடைய நோக்கம் மக்களுக்கு உணவளிப்பதோ அல்லது அங்கிருக்கக்கூடிய மக்களின் பட்டினியை போக்குவதோ கிடையாது. இந்த சாட்டுப்போக்கில் இவர்கள் காசாவுக்குள் ஹமாஸினுடைய பகுதிகளுக்கு சென்று ஹமாஸ் தொடர்பான விடயங்களை பெறுவது, எஞ்சியிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய முக்கிய தளபதிகள் அவர்களுடைய தாக்குதல்கள் குறித்து அறிந்து கொள்வது, ஹமாஸுக்கு ஆதரவானவர்களை ஒரு கொலை செய்வதற்குரிய உளவு நடவடிக்கையாகத்தான் இவர்கள் இஸ்ரேலினுடைய நிறுவனம் அமெரிக்காவினுடைய நிறுவனங்களை அனுப்பி உள்ளே உணவை வழங்குவது என்பது இருக்குமே ஒழிய அந்த மக்களுக்கு உணவை சென்றடைவதற்கான வழிமுறையாக ஒரு போதும் இருக்கப் போவதில்லை என்பதை பலரும் தெரிவித்த நிலையில் இன்று முஜாஹிதீன் இயக்கமும் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலினுடைய பிரதமர், இஸ்ரேலின் உடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் கூடுகின்றார். லிகுட் சட்டமன்ற உறுப்பினர் அமித் கெலேவி மற்றும் இஸ்ரேலினுடைய பிரதமர் ஹமாஸை அழிப்பதில் இஸ்ரேல் தோல்வியடைந்து விட்டார்கள். இதே போலதான் முதலாம் கட்ட போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு முன்பாகவும் மிக கொடூரமான தாக்குதலை நடத்தினார்கள். இன்று வரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 54,000 பொதுமக்கள் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதைவிட காணாமல் போனவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள். இவர்களும் உயிரிழந்திருப்பதற்குரிய வாய்ப்புகள் தான் அதிகம். ஏனெனில் கட்டட இடிபாடுகளை முற்றாக அகற்ற முடியவில்லை, கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கின்ற சடலங்களை மீட்க முடியவில்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இத்தனை மக்களை கொன்ற பின்னும் ஹமாஸினுடைய பிடியில் இருக்கும் பணைய கைதிகளில் ஒருவரை கூட இவர்களினால் மீட்க முடியவில்லை. ஹமாஸினுடைய எதிர்த்தாக்குதலை முற்றாக குறைக்க முடியவில்லை. இன்று வரை ஹமாஸ் இடம் பேரம் பேசக்கூடிய நிலையில்தான் இருக்கின்றார்கள். எங்கு அவர்கள் பணைய கைதிகளை வைத்திருக்கின்றார்கள் என்பதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் 3 மாத காலமாகவே காசாவை நாங்கள் கட்டுப்படுத்தி விட்டோம். காசாவின் டனல்ஸ் சுரங்க பாதைகள் அனைத்தையும் அழித்து விட்டோம், ஹமாஸின் தாக்குதல் திறனை இல்லாது செய்து விட்டோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்களே ஒழிய நடைமுறையில் இவர்களால் ஹமாஸை தோற்கடிக்க முடியவில்லை. அவ்வாறு இவர்கள் தோற்கடிக்க முடியுமா என்பதும் மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கின்றது. இது ஒரு ஏமாற்று யுத்தம். நெதன்யாகு என்ற ஒற்றை மனிதனின் அரசியல் நலனுக்காக நடைபெறக்கூடிய யுத்தம். இது இஸ்ரேலியர்களுக்காக கூட நடைபெறும் யுத்தம் அல்ல என்பதை இஸ்ரேலினுடைய பிரதமரும் குறிப்பிடுகின்றார். லிகட் கட்சியினுடைய உறுப்பினர் அமித் கிளேவி என்பவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். இந்த யுத்தம், காசாவில் நடைபெறக்கூடிய யுத்தம் எந்த ஒரு இலக்கையும் எட்டாது, யாருக்கும் பயனை கொடுக்கப் போவதில்லை, முழுக்க முழுக்க அழிவை ஏற்படுத்தப் போகின்றது காசா மக்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் என்பதை திட்ட தெளிவாக போட்டுடைத்திருக்கின்றார் இஸ்ரேலின் உடைய பிரதமர் மற்றும் முக்கியமான உறுப்பினர்கள். இப்போது நடக்கக்கூடிய போர், இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைகள் இஸ்ரேலுக்குள்ளேயே சில இடங்களில் எதிர்ப்பலைகளையும் மக்கள் மத்தியில் விரக்தியையும் ஏற்படுத்தியிருப்பதை நாங்கள் பல விடயங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேல் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் கொலான் குறிப்பிட்டார், காசா குழந்தைகளை பொழுதுபோக்காக இஸ்ரேல் கொண்டு வருகின்றது. இது ஒரு ஒழுக்கமான மனிதநேயம் மிக்க இராணுவம் செய்யும் விடயம் அல்ல, இது ஒரு வார் கிரைம், போர்க்குற்றம் என்பதை மிக தெளிவாக கூறியிருந்தார். தற்போது இன்று இவ்வாறான கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலினுடைய போரால், நெதன்யாகுவினுடைய போரால் இஸ்ரேலியர்கள் கூட விரக்தி அடைய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து துருக்கியினுடைய நயவஞ்சகத்தனத்தை இன்று அல் ஜசீரா ஊடகம் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். காசா போர் ஆரம்பித்தது முதலே மிகப்பெரிய கண்டனம், இஸ்ரேலை நாங்கள் தாக்கப் போகின்றோம், நாளைக்கே துருக்கி இராணுவம் காசாவுக்குள் நுழைந்து இஸ்ரேல் இராணுவத்துடன் சண்டையிடுவதைப் போலதான் எர்டோகனின் பேச்சுக்களை பார்க்கின்ற பொழுதும் கண்டனங்களை பார்க்கின்ற பொழுதும் ஒலி வாங்கிகளை பார்த்தால் அவர் உணர்ச்சி வசப்பட்டு விடுவார். மிக கடுமையான கண்டனங்களை தெரிவித்து விட்டார். இதிலும் மிக முக்கியமான விடயம், கடந்த ஒரு வருட காலத்துக்கு முன்பாகவே துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் காசாவில் நடக்கும் இனப்படுகொலை கண்டித்து இஸ்ரேலினுடையான அனைத்து வர்த்தக உறவுகளையும் நாங்கள் துண்டித்திருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை அறிவித்திருந்தார். அது ஏற்றுமதியாக இருக்கலாம், இறக்குமதியாக இருக்கலாம். காசாவில் நடைபெறும் படுகொலைக்காக துருக்கி இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளையும் துண்டித்திருப்பதான ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அல் ஜசீரா ஊடகம் 2024ஆம் ஆண்டு உலக ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் தொடர்பான உலக சேம்பர் ஆஃப் கொமர்ஸ் வர்த்தக ஆணையத்தின் உடைய தகவல்களின் தரவுகளின் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டில் மட்டும் 2.87 பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை துருக்கி ஏற்றுமதி செய்திருக்கின்றார்கள். அதேபோல இறக்குமதியும் செய்திருக்கின்றார்கள். பல பில்லியன் டாலர் வர்த்தகம் துருக்கி இஸ்ரேலுக்கு இடையில் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, 2024ஆம் ஆண்டில் துருக்கி இஸ்ரேலின் உடைய ஐந்தாவது மிகப்பெரிய ஏற்றுமதியாளர், அதாவது சப்ளையராக இருந்திருக்கின்றது என்பதையும் தெரிவித்திருக்கின்றார்கள். காசா மக்களை இவர்கள் கொல்கின்றார்கள், இவர்களுடன் எனக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என மைக் கிடைக்கும் போதெல்லாம் பேசக்கூடிய எர்டோகன் மறைமுகமாக இஸ்ரேலுக்கு இவ்வளவு பெரிய டாலர்களை, பில்லியன்களை ஏற்றுமதி செய்து தன்னுடைய வர்த்தகத்தை தெளிவாக செய்திருக்கின்றார் என்பது துருக்கியும் எர்டோகனும் எவ்வளவு ஒரு நயவஞ்சகத்தனமான ஒரு செயற்பாட்டை காசா மக்களினுடைய முதுகில் குத்தியிருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பாலஸ்தீனம் என்று வருகின்ற பொழுது அவர்களுடைய இரட்டை நிலைப்பாட்டை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அல் ஜசீரா ஊடகங்கள் புள்ளி விவரங்களுடன் துருக்கியினுடைய உண்மை முகத்தை கிழித்தெறிந்திருக்கின்றார்கள். இதன் பின்னும் எர்டோகன் காசா படுகொலையை நினைத்து தனக்கு வருத்தமாக இருக்கின்றது, கண்டனம் தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கப் போகின்றார். இதை வைத்து அரசியல் செய்வதற்கு எர்டோகனும் அரபிக்களும் நன்கு புரிந்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் நடைபெறும் இனப்படுகொலையை கண்டித்து அமெரிக்காவில் நடத்தப்பட்ட போராட்டங்கள், இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிரான போராட்டங்களை நசுக்குவதற்கு ட்ரம்ப் என்ன வழிகளெல்லாம் இருக்கின்றதோ அந்த வழிகளிலெல்லாம் இந்த பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாடு என்பதை தடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட கொடூரமான அடக்குமுறைகளை செய்து வருகின்றார். இதை நாங்கள் பல விடயங்களில் பல காணொலிகளில் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் ட்ரம்பினுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக மாணவர்களுடைய ஜனநாயக ரீதியிலான போராட்டங்களை நாம் ஒடுக்க முடியாது என தெரிவித்து ஹார்வார்ட் பல்கலைக்கழகம் மிக பெரிய அளவில் எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார்கள். ட்ரம்பினுடைய அட்டூழியங்களுக்கு எதிராக அவர்கள் வழக்கு தாக்கல் செய்து அதில் வெற்றியும் பெற்றிருந்தார்கள். இந்த நிலையில் மீண்டும் ஹார்வார்ட் பல்கலைக்கழகத்தை முடக்குவதற்காக 7000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மாணவர்களின் உடைய விசாவை ரத்து செய்வது அல்லது ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்களுக்கான அனுமதியை ரத்து செய்யும் ஒரு முடிவை ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்திருந்தார்கள். ஆனால் அதற்கு எதிராக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் துணிந்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இது அமெரிக்காவின் உடைய அரசியல் சாசனத்திற்கும் அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழக மானியக் குழுவின் உடைய நடவடிக்கைகளுக்கும் அமெரிக்காவினுடைய மனித நேயம் அடிப்படையில் ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைகள் சார்ந்த நடவடிக்கைகளுக்கும் எதிரான விடயம் என்பதை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதில் இன்று வெற்றியும் பெற்றிருக்கின்றார்கள். ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை 7000 மாணவர்களை சேர்க்கக்கூடாது என்ற முடிவை உடனடியாக நிறுத்தி வைக்குமாறு தற்காலிக உத்தரவை கூட்டாட்சி நீதிமன்றம் பிறப்பித்திருக்கின்றது. ட்ரம்பினுடைய முகத்தில் அறைந்திருக்கின்றது நீதிமன்றம். எனவே ஹார்வர்ட் பல்கலைக்கழகம், நீதிமன்றம் பலரும் விழித்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவில் ஏனைய மக்கள் எப்போது விழித்துக் கொள்ள ஆரம்பிப்பார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஒரு புறத்தில் இஸ்ரேலுக்கான ஆதரவை தங்கு தடையின்றி வழங்கிக் கொண்டு, மறுபுறத்தில் அமெரிக்காவில் ஒரு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான அலை, நிலைப்பாடு, போராட்டங்கள், ஒரு எண்ணக்கரு உருவாகக்கூடாது என்பதற்காக மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனத்துக்கு எதிரான அன்றி பாலஸ்தீன் என்று சொல்லலாம். இவர்கள் அன்றி சியோனிசம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அன்றி பாலஸ்தீனம், பாலஸ்தீனத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கைகளை திட்டமிட்டு அங்கு ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆனால் நீதிமன்றம் அதற்கு தடை விதித்து ட்ரம்பினுடைய முகத்தில் கரிபூசி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய ஆயுத படைகள் நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். ஏற்கனவே இத்தாலியில் நடைபெற்ற ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. அது வெற்றி என்பதற்கப்பால், ஏனெனில் நேற்றைய பேச்சுவார்த்தையில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படலாம் என்று அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டே இருந்தார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் பெரும்பாலும் அமெரிக்கா ஈரானுக்கு இடையிலான ஒரு ஒப்பந்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் என்று கூறினார்கள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது பேச்சுவார்த்தைக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தை விட 20 நிமிடங்கள் முன்னதாகவே விட்காஃபும் எழுந்து சென்று விட்டார், அப்பாஸ் அரக்ஷியும் எழுந்து சென்று விட்டார். இது பேச்சுவார்த்தை அங்கு சுமூகமான முறையில் நடைபெறவில்லை என்பதை தெளிவுபடுத்தி இருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரானினுடைய அணு ஆயுத நிலைகள் மீது, அணுசக்தி நிலையங்கள் மீது மிக பெரிய அளவிலான விமான தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள் என்ற ஒரு அறிவிப்புகள் அமெரிக்க சார்பில் வெளியிடப்பட்டது. அமெரிக்கா சேர்ந்து இஸ்ரேலுடன் திட்டமிட்டு அமெரிக்கா அத்தனை உதவிகளையும் இஸ்ரேலுக்கு வழங்கிவிட்டு பின்னர் தனக்கு இதில் சம்பந்தம் இல்லாததைப் போலவும் தங்களுடைய உளவுத்துறை இதை கண்டுபிடித்ததை போலவும் உலகத்துக்கு அறிவிக்கின்றார்கள். இஸ்ரேல் ஈரானை தாக்கப் போகின்றார்கள். இது ஒரு மறைமுகமாக ஈரானுக்கான மிரட்டலாக, இஸ்ரேல் தான் உங்களை தாக்கப் போகின்றார்கள், அவர்கள் மிகப்பெரிய அளவில் உங்கள் அணுசக்தி நிலையங்களை அழிக்கப் போகின்றார்கள், நாங்கள் உங்களை எச்சரிக்கை விடுக்கின்றோம் என்பதைப் போல ஈரானுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். அதிலும் பலர் குறிப்பிடுகின்றார்கள், அமெரிக்காவின் சார்பில்லாமல் இஸ்ரேல் ஈரானை தாக்கப் போகின்றது. இவையெல்லாம் நம்பும்படியாக இருக்கின்றதா? ஏனெனில் ஈரானுடைய பேச்சுவார்த்தை ரோமில் நடைபெறுவதற்கு முன்பாகவே, அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக விட்காஃப் ஈரானுடன் பேச செல்கின்றார். அதற்கு முன்பாக மொசாட்டினுடைய தலைவரையும் இஸ்ரேலினுடைய முக்கியஸ்தர்களையும் மொசாட்டினுடைய முக்கியஸ்தர்களையும் ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சகம் சார்ந்தவர்களையும் சந்தித்து விட்டுத்தான் அவர், மன்னிக்க வேண்டும், இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் சார்ந்தவர்களையும் விட்காஃப் சந்தித்து விட்டுத்தான் ஈரானுடன் பேச்சுவார்த்தைக்கு சென்றார். இவையெல்லாம் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய சதி நடவடிக்கைகளை இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒன்றிணைந்து அனைவற்றையும் செய்து கொண்டு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு தொடர்பில்லாததைப் போல வெளியுலகுக்கு பாசாங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது ஈரான் தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள், இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலும் இதற்கு பொறுப்பு அமெரிக்கா. ஈரானுக்கு நன்கு தெரிகின்றது, இஸ்ரேல் தனித்து தாக்குதலை நடத்தவில்லை, அமெரிக்கா இதன் பின்னணியில் இருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் சொல்லுகின்றார்கள். எங்களுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் நினைத்து பார்க்க முடியாத பதிலடி. தற்போது என்ற ஒரு விடயத்தை IRGCயினுடைய தளபதி சேர்த்திருக்கின்றார். இஸ்ரேலை மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் செயற்படக்கூடிய அமெரிக்காவினுடைய நிலைகளையும் நாங்கள் தாக்குவோம். ஏனெனில் இஸ்ரேல் இங்கு தாக்குதல் நடத்துவதற்கு மிக முக்கியமான பின்னணியில் பலமாக இருப்பது அமெரிக்கா.
ஈரான் தாக்குதல் பேரழிவை ஏற்படுத்தும். இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க இராணுவ நிலைகள், விமான தளங்கள் அனைத்தும் அங்கு இலக்கு வைக்கப்படும் என தெரிவித்திருப்பதுடன் ஈரானை ஒரு ஸ்திரமின்மையற்ற சக்தியாக முத்திரை குத்தி இருக்கும் டொனால்ட் ட்ரம்பின் பொறுப்பற்ற கருத்துக்கள் குறித்து நாங்கள் எச்சரிக்கை செய்கின்றோம். அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் வியட்நாம் மற்றும் ஆப்கானிஸ்தானில் கடந்த காலத்தில் செய்த தவறுகளுடன் ஒப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் எந்த ஒரு தூண்டுதலும் மிக கடுமையான பதிலடியை ஏற்படுத்தும். ஈரான் தனது அணுசக்தி அபிலாசைகளை அமைதியானது என்று கூறுவது மட்டுமல்ல, இதை யாருக்காகவும் நாங்கள் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை. பிராந்திய உறுதியற்ற தன்மையை வாஷிங்டனே தூண்டி விடுவதாகவும் அரபுலக நாடுகளுக்கிடையிலும் இஸ்லாமிய நாடுகளுக்கிடையிலும் கூட மோதல்களை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா செய்து வருகின்றார்கள் என ஈரான் அமெரிக்காவுடைய அத்தனை விடயங்களையும் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அதிலும் ஒரு விடயம் குறிப்பிடுகின்றார்கள். வியட்நாமில் செய்த தப்பை போல ஆப்கானிஸ்தானில் செய்த தப்பை போல அமெரிக்கா இங்கே செய்துவிடக்கூடாது. ஏனெனில் வியட்நாம் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா மிகப்பெரிய யுத்தத்தை நடத்தி விமானப்படை, கடற்படை அத்தனை படைகளையும் பயன்படுத்தியும் ஈற்றில் தோல்வியடைந்து வெளியேறியிருந்தார்கள். ஆனால் வியட்நாம் ஆப்கானிஸ்தானுடன் ஒப்பிடும் பொழுது பல மடங்கு இராணுவ பலம் கூடிய ஒரு நாடு ஈரான். அதிலும் கடந்த 5 வருட காலங்களில் ஈரானினுடைய ட்ரோன் தொழில்நுட்பமாக இருக்கலாம், ஏவுகணை தொழில்நுட்பமாக இருக்கலாம், இராணுவத்தினுடைய போர் தளபாடங்களினுடைய அவர்களுடைய உள்நாட்டு தயாரிப்புகளாக இருக்கலாம், மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவே ஈரானிடமிருந்து சாகித் ட்ரோன்களை வாங்கி போரிடும் அளவுக்கு ஈரானினுடைய ட்ரோன் வலிமை என்று பேசப்படுகின்றது. அமெரிக்காவை அதிபரே கூறுகின்றார் டொனால்ட் ட்ரம்பே, ஈரானிய ட்ரோன்கள் அபாயகரமானவை, ஆனால் மலிவாக தயாரிக்கப்படுகின்றன. இதே ஒத்த ட்ரோன்களை நீங்கள் அமெரிக்காவிலும் உருவாக்குங்கள் என்று அமெரிக்காவை அச்சப்படும் அளவுக்கு இந்த ட்ரோன் படை ஈரான் அமைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ஈரான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையாக இருந்தாலும், அது இஸ்ரேல் தாக்கினாலும் அமெரிக்கா தாக்கினாலும் எங்கள் இராணுவம் முழு தயார் நிலையில் இருக்கின்றோம். மிக கடுமையான பதிலடி அனைத்து இராணுவ பிரிவுகளும் தயார் நிலையில் இருப்பதை ஈரான் தெரிவித்திருப்பதால் ஒருவேளை இஸ்ரேல் ஈரானிய அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் இது மிகப்பெரிய போராக இந்த பிராந்தியத்தில் வெடிக்கலாம் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய அச்சமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் 3 புதிய வகை ட்ரோன்களை ஈரான் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். அதிக அளவிலான கிலோ வெடிமருந்துகளை சுமந்து நீண்ட தூரம் சென்று துல்லியமாக தாக்கக்கூடிய, இலக்கை கலைத்து சென்று தாக்கக்கூடிய, அதாவது இலக்கை ட்ரேஸ் பண்ணி அதனுடைய பாதையை வகுத்து சென்று தாக்கக்கூடிய ஒரு ட்ரோனை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள்.
இதில் AI தொழில்நுட்பத்தையும் உட்புகுத்தி ஒரு ட்ரோன். இந்த 3 ட்ரோன்களும் மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும். இவற்றை இலகுவில் இடைமறிப்பதும் கடினம் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈரான் அறிமுகப்படுத்திய ட்ரோன்களே மிகப்பெரிய சேதங்களை உலகளவில் பேசப்படும் அளவுக்கு மாறியிருக்கும் பொழுது அதிநவீனமாக மேம்பட்ட ட்ரோன்களை அவர்கள் உலகுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். அவை எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் அடுத்து பார்க்கலாம். அடுத்து உக்ரைனுடைய தலைநகர் கீவ் மீது நேற்றைய தினம் ரஷ்யா மிக கடுமையான ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். 225 ட்ரோன்கள் மற்றும் 14 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக பல குடியிருப்பு கட்டிடங்களில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை இல்லாத ஒரு தாக்குதலை உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி இருக்கின்றார்கள். இதில் பல ட்ரோன்களை தாம் இடைமறித்து சுட்டு வீழ்த்தி இருந்தாலும் கூட 19 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை உக்ரைன் வெளியிட்டிருக்கின்றார்கள். உக்ரைன் ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தைகள் துருக்கியில் நடைபெற்றது. தோல்வியடைந்துள்ள சூழ்நிலையில் உக்ரைன் ரஷ்யா இடையிலான யுத்தம் மீண்டும் பாரிய அளவில் வெடித்திருக்கின்றது. ரஷ்யா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் ரஷ்ய அதிபர் புடின் பேச்சுவார்த்தைக்கு செல்ல விரும்பவில்லை என்பதை நேற்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் ரஷ்ய தாக்குதல் அதிகரித்திருக்கின்றது. உக்ரைனை கைவிட்டு அமெரிக்கா வெளியேறி இருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு தீர்க்கமான தீர்மானத்தை எடுக்க முடியாமல் அங்கே தடுமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைன் உலகரங்கில் தனித்து விடப்படுமா காசாவை போல என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலும் அங்கே எழுந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.